கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. உங்களை மனதார வாழ்த்துகிறோம். நல்லா கவனிங்க, மனசு தான் ஒரு மனுஷனை, ஒரு குடும்பத்தை, ஒரு தேசத்தை மனதார வாழ்த்தணும்னா மனசு வேணுங்க. அந்த மனசை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார் இல்லையா? அந்த மனசார வாழ்த்துகிறோம். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஆனால் ஒரு காரியம், நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அங்கே இஸ்ரவேல் புத்திரரை சந்திப்பேன், அந்த ஸ்தலம் என்னுடைய மகிமையினால் பரிசுத்தமாக்கப்படும். ஆண்டவர் தம்முடைய மகிமையினால ஸ்தலத்தை பரிசுத்தப்படுத்துறாராம். பழைய ஏற்பாட்டு காலத்துல நல்லா கவனிங்க, கர்த்தர் ஆபிரகாமோடு இருந்தார், ஈசாக்கோடு இருந்தார், யாக்கோபோடு இருந்தார் அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா? இப்ப புதிய ஏற்பாட்டு காலத்துல நமக்கு உள்ள இருக்கிறாருங்க. அப்ப வெளியிருந்து வாக்குத்தத்தம் பண்ணார், இப்ப உள்ள இருந்து நம்மளை என்ன செய்றாரு? ஆசீர்வதிக்கிறார். இது நல்லா கவனிக்கணும். அதனால அவர் சொல்றாரு, நான் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்து வனாந்தர மார்க்கமாய் நடத்தி வந்த நோக்கம் என்னன்னு கேட்டா, நான் அவர்களோடு கூட பேசும்படியாக, நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணும்படியாக, எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை என்ன செய்யணும், ஆயத்தப்படுத்தணும்னு ஆண்டவர் வந்து ஒரு ஆசரிப்பு கூடார முறைமையை உண்டாக்குறார். அந்த ஸ்தலத்துல ஆண்டவர் வந்து என்ன செய்றாருன்னா நம்மை ஆசீர்வதிக்கிறாருங்க. இப்ப வனாந்தரத்துல போய் கொண்டிருக்கிறாங்க. இந்த வனாந்தர மார்க்கத்துல யாத்ராகமம் 40ஆம் அதிகாரத்துல தான் ஆசரிப்பு கூடாரமே முழுமை அடைகிறது. முழுமை அடையும் பொழுது ஒரு மகிமை இறங்குகிறது. நல்ல இந்த மகிமையை குறித்து மட்டும் நீங்க நல்லா அறிந்துகிட்டீங்கன்னா கவலையே வேண்டாம். ஏன்னா மகிமை தங்குகிற இடமெல்லாம் கர்த்தர் தங்குவார். கேருபீன்கள் வருவார்கள். கேருபீன்கள் மத்தியில தான் இந்த மகிமை செய்து எழும்பி வருகிறது என்று அங்கே எசேக்கியேல் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல பார்க்கிறோம். ஆனால் அப்படின்னாலே மகிமை உங்க மேல எப்பவும் இருப்பதற்கு தகுந்தாற் போல வேத வாசிப்பு, ஜெபம், விசுவாசம் இவைகள் மூன்றும் ஒருங்கிணைந்து உங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை குறித்த காரியத்தில் உங்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்றுதான் இந்த காணொலியை உங்கள் மத்தியில் வைக்கிறோம். நல்லா கவனிங்க. அதனால அவர் சொல்றாரு, அடுத்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். தங்கள் நடுவிலே நான் வாசம் பண்ணும்படி தங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினேன், நான் தங்கள் தேவனாகிய கர்த்தர்ன்னு சொல்றார். உங்கள் நடுவில் நான் என்ன செய்யணும்? வாசம் பண்ணணுங்க. இந்த வாசஸ்தலத்தை தேவன் ஒரு காலத்தில் வெளியே வைத்திருந்தார். வாசஸ்தலம், தேவன் வாசம் பண்ற ஸ்தலம், அது ஆசரிப்பு கூடாரம், இல்லை தேவாலயம், இல்லை ஜெபாலயம் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன சொல்லாருன்னா, நான் உங்களுக்குள்ள வாசம் பண்ண விரும்புகிறேன், உங்களுக்குள்ள. அதனால தான் உங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணேன், நான் உங்களுக்குள்ள வாசம் பண்ணணும்.
எவ்வளவு தேவன் நம்ம மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறார் பாருங்களேன். இதான் அன்புங்க. நாம் அதாவது 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 2-3 வசனத்தில் சொல்றாரு, நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுவதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அப்ப நாம் அவரிடத்தில் அன்பு கூறணும்னா அவருடைய வார்த்தையை கீழ்ப்படியணும். வார்த்தை கீழ்ப்படியும் பொழுது வாழ்க்கை மாறும். வாழ்க்கை மாறினால் வசதிகள் வித்தியாசமாய் மாறும். தேவனுடைய சத்தத்தை கேட்கலாம், தேவ சித்தத்தை செய்யலாம். ஆனபடினாலே இந்த 2024ஆம் ஆண்டுல உங்க வாழ்க்கையில மகிமை மட்டும் விட்டுறாதீங்க. மகிமை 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 மகிமை, அப்படியே மகிமை, குளோரி குளோரி குளோரின்னே சொல்லிடுங்க. அந்த தேவ மகிமை அப்படியே உங்க மேல் தங்கும். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இந்த வருஷத்தினுடைய ஆண்டவரே முதலாம் மாதம் 3ஆம் தேதியில அந்த மகிமைக்குள்ளாகவே உம்முடைய பிள்ளைகளை நடத்தி, அந்த பரிசுத்தத்துக்குள்ளாகவே நடத்தி, அந்த வாசஸ்தலத்துக்குள்ளே நீர் வந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவர்கள் உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் பேசி இடைபடுகிற ஒரு உன்னத அனுபவத்தை உம்முடைய பிள்ளைகள் அனுபவித்து வாழ உதவி செய்வீராக. இந்த நாளிலும் உம்முடைய விசேஷித்த கிருபை தங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். போன ஆண்டுல பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் இந்த ஆண்டுல ஆண்டவரை வராதபடிக்கு அவைகள் பழசோடு கடந்து போகட்டும். புதியவைகளுக்குள்ளே புதிய மாற்றங்களை உண்டாக்க கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. நிறைவு தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.